தமிழக அமைச்சர் PTR Palanivel தியாகராஜனுக்கு மீண்டும் நிதித்துறை அமைச்சர் பொறுப்பு வழங்க ஸ்டாலின் முடிவு செய்திருப்பதாக வெளியாகியுள்ள தகவலால் அவரின் ஆதரவாளர்கள் உற்சாகமடைந்துள்ளனர்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தமிழக முதல்வராக 2021 ஸ்டாலின் பொறுப்பேற்ற போது அமைச்சருக்கு இலாக்காக்கள் ஒதுக்கியதில் பலருக்கு பல்வேறு விதமான கருத்துக்கள் இருந்தாலும் அனைவருமே சரியான தேர்வு என்று கிரீன் டிக் அடித்தது நிதித்துறை அமைச்சகத்தை PTR Palanivel தியாகராஜனிடம் வழங்கியதைதான். காரணம், சர்வதேச அளவில் பெரும் நிறுவனங்களான லேமேன் பிரதர்ஸ், ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் போன்ற வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களில் நிர்வாக அதிகாரியாகவும் ஆலோசகராகவும் பணியாற்றிய பல ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்தவர் PTR. நிதித்துறையில் தமிழக கேபினெட்டில் இவருக்கு நிகரான அனுபவம் கொண்டவர் யாரும் இல்லை என்றே சொல்லலாம். இந்நிலையில்தான் தமிழ்நாடு நிதித்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற PTR தமிழகத்தின் நிதிநிலையை சரிவிலிருந்து மீட்பார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. அவரும் பொறுப்பேற்ற 3 மாதங்களில் வெள்ளை அறிக்கையை வெளியிட்டு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடும்பத்தின் தலையிலும் 2,63,976 ரூபாய் கடன் சுமை இருப்பதாக தெரிவித்தார். வரும் ஆண்டுகளில் இதை சரி செய்து தமிழகத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வருவேன் என்றும் தெரிவித்தார். இந்நிலையில் நிதித்துறையிலிருந்துதான் தமிழகத்தின் மற்ற அனைத்து துறைகளுக்குமே பணம் செல்ல வேண்டும் என்ற நிலையில் செலவை கட்டுப்படுத்தும் வகையில் PTR கராராக நடந்து கொள்வதாக சில அமைச்சர்கள் தலைமையிடம் புகார் அளித்தனர். மேலும் சமூக வலைத்தளத்திலும் ஆக்டிவாக இயங்கும் PTR Isha விவகாரம் தொடங்கி பலரின் கருத்துக்களுக்கு எதிர்வினையாற்றுவது, அது பின்னர் சர்ச்சையாக உருவெடுப்பது என்ற நிலை இருந்தது. இது போன்ற பல்வேறு புகார்கள் தலைமையின் காதுக்கு சென்றாலும் PTR தொடர்ந்து நிதித்துறை அமைச்சராக நீடித்து வந்தார். இப்படிப்பட்ட நிலையில்தான் கடந்த ஆண்டு PTR பேசியதாக ஒரு ஆடியோ வெளியானது. அதில் முதல்வர் ஸ்டாலினின் மகன் உதயநிதியும் மருமகன் சபரீசனும் 2 ஆண்டுகளில் 30,000 கோடி ரூபாய் சேர்த்து விட்டனர் என்று கூறுவது போல் பேச்சுக்கள் இடம்பெற்றிருந்தன. இந்நிலையில் அது நான் பேசியது இல்லை, அந்த ஆடியோ பொய்யானது என PTR விளக்கம் அளித்திருந்தார். ஆனால் அடுத்த சில நாட்களிலேயே நிதித்துறை அமைச்சராக இருந்த PTR Palanivel Thiagarajan அந்த பொறுப்பிலிருந்து மாற்றப்பட்டு தகவல் தொழில்நுட்பத்துறை அவருக்கு வழங்கப்பட்டது. நிர்வாக ரீதியிலான மாற்றம் என்று திமுக தரப்பில் அவர்கள் சொன்னாலும் PTRஇன் ஆடியோ விவகாரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் கடுமையாக அப்செட்டில் இருப்பதாகவே செய்திகள் வெளிவந்தன. இந்நிலையில் 2 ஆண்டுகள் நிதித்துறை பொறுப்பை வழங்கியதற்காக நன்றி தெரிவித்த PTR அதன் பிறகு தன்னுடைய பாணியை மாற்றிக்கொண்டு சர்ச்சைகளில் சிக்காமல் தனக்கு வழங்கப்பட்ட தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகத்தை சிறப்பாக கவனித்து வந்தார். இந்நிலையில்தான் அண்மையில் சென்னையில் நடைபெற்ற தகவல் தொழில்நுட்ப மாநாட்டில் பங்கேற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் PTR Palanivel தியாகராஜனை ஏன் நிதித்துறையிலிருந்து மாற்றினேன் தெரியுமா என்று முதல் முறையாக வாய் திறந்தார். அதில் PTR Palanivel தியாகராஜனை புகழ்ந்து பேசிய ஸ்டாலின், நிதியமைச்சராக மிக சிறப்பாக செயல்பட்டு பல மாற்றங்களுக்கு வித்திட்டார் PTR. நிதித்துறை போன்று ஐடி துறையிலும் மாற்றங்கள் தேவைப்படுகிறது. அதற்காகவே PTRஐ மாற்றினேன் என்று தெரிவித்தார். இதன் மூலமாக ஸ்டாலினுக்கு PTR மீது இருந்த கோபம் நீங்கிவிட்டது. மீண்டும் குட் புக்கில் PTR இடம் பிடித்து விட்டார் என்று சொல்லப்பட்டது. இந்நிலையில்தான் மக்களவை தேர்தல் முடிவுகள் வந்தவுடன் திமுக அமைச்சரவையில் மாற்றத்தை செய்ய ஸ்டாலின் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதில் தற்போது தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக உள்ள PTR Palanivel தியாகராஜனுடைய இலாக்காவும் மாற்றப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி முக்கியமாக அவர் ஏற்கனவே பதவி வகித்த நிதித்துறையை அவருக்கு வழங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக தெரிகிறது. மேலும் சில அமைச்சர்களின் பதவிகள் பறிக்கப்பட்டு இதுவரை பிரதிநிதித்துவம் கிடைக்கப்படாத சில சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு புதிதாக அமைச்சர் பதவி வழங்கப்படுவதற்கும் வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் சொல்கின்றன. இந்த அறிவிப்பு அனைத்துமே ஜூன் 11ஆம் தேதி வெளியாகும் என்று திமுக வட்டாரத்திலிருந்து தகவல்கள் கசிந்து வரும் நிலையில் மீண்டும் நிதித்துறை அமைச்சராக கம்பேக் கொடுப்பாரா PTR என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.